அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல என்ன பண்ணுங்க, உங்க நல்ல குணத்தையெல்லாம் புதுசாக பார்க்குற ஒருத்தர்கிட்ட காட்டுங்க. இன்னொரு நாள் உண்மையிலேயே கார் எடுத்துட்டு மதுரைக்கு போயிட்டு இருக்கேன், பல்லடம் தாண்டிட்டேன், ஃபோன் பண்ணுறான் ஒரு ஃப்ரெண்டு. அப்போது நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு உலகத்தில் ஒரு 1 லட்சம் பேர் தெரியல, 1 லட்சம் பேர்த்துக்கு நான் வேற வேற ஆட்டிடியூட் வச்சுருக்கேங்க. உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அவங்க கெட்டவங்கன்னு ஒரு ஆட்டிடியூடு காமிச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓஹோ புரிஞ்சுட்டாங்கன்ட்டு நிறுத்திட்டு போயிடுவாங்க. டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. காய்ச்சல் வந்து படுத்திருப்பாரு, நீங்கள் பக்கத்துலேயே போக மாட்டீங்க, ஆனால் புலம்பிகிட்டே இருப்பீங்க, ஐயோ ஐயோ ஹெல்ப் பண்ணலையேன்னு. குணத்தை மாற்றாதீங்க, அவர்கிட்ட மட்டும் ஆட்டிடியூடு மாற்றுங்க, மற்றவங்கிட்ட நார்மலாக இருங்கிற. குணம் என்பது வேறு, அணுகுமுறை என்பது வேறு, பாத்திரம் என்பது வேறு, அணுகுமுறை என்பது வேறு. இங்கிலீஷில் Character அண்டு Attitude டிஃப்ரெண்ட், புரிஞ்சுக்கோங்க. கேரக்டருங்கிறது வேறங்க, Attitude வேற. பாத்திரம், அணுகுமுறை. அது எப்படின்னு கேட்டீங்கன்னா, நெல்சன் மண்டேலா ஒரு பத்திரிகையாளர் பேட்டியில் ஒரு பத்திரிகையாளரை கண்ணா ஒன்றா திட்டிட்டு இருக்கிறாராமா, போடா புறம்போக்குன்னு திட்டிட்டு இருக்கிறாரு. உடனே எல்லாரும் கேட்குறாங்க, ஹலோ நெல்சன் மண்டேலா, நீங்கள் அன்புக்கு பேர் போனவர் தானே, அமைதிக்கு பேர் போனவர் தானே, என்ன கேவலமாக திட்டிட்டு இருக்கீங்க அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னாராமா, this is not my character, this is attitude toward this person. தமிழில் சொல்கிறேன், இது என்னுடைய குணம் பாத்திரம் இல்லை, இந்த நாய்கிட்ட அப்படிதான் பேசுவேன். புரிஞ்சுக்கங்க. நீங்கள் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா எல்லாத்துக்கிட்டையும் அன்பாக இருக்கீங்க, அப்போ கஷ்டப்படணும். அப்போ என்ன பண்ணணும்னா, முதல்ல என்ன பண்ணுங்க, உங்க நல்ல குணத்தையெல்லாம் புதுசாக பார்க்குற ஒருத்தர்கிட்ட காட்டுங்க. யாரை புதுசாக பார்க்குறீங்களோ உங்க நல்ல குணத்தையெல்லாம் காட்டுங்க, காட்டிக்கிட்டே இருங்க. அவங்க திரும்ப கொடுக்கலங்கிறது தெரியலையா, ஒரு இடத்துல நம்ம உதவி செய்கிறோம், அவங்க உதவி செய்யலையே அப்படி தெரியல, தெரிஞ்சோன்னு நிறுத்துங்கிறது. அந்த நிறுத்துறதுக்கு பேர் தான் Attitude. எனக்கு ஒரு நண்பர் ஃபோன் பண்ணுறாரு, மச்சான் வீட்டில் சொந்தக்காரங்க வந்திருக்காங்க, கொஞ்சம் கோவை குற்றாலம் வரைக்கும் போகணும், கார் கொடுன்னு கேட்குறாரு. நான் வீட்டில் சும்மா தான் இருக்கேன், கார் சும்மா நிற்கிது, ஆனால் பொய் சொல்லுவேன், மச்சான் என்னடா திடீர்னு கேட்குற, இப்போ தான் கார் எடுத்துகிட்டு மதுரைக்கு போயிட்டு இருக்கேன், முதல்ல சொல்லிக்கலாம்லடா, என்னடா நீ உனக்கு எவ்வளோ உதவி செய்யணும் தெரியுமா, எல்லாம் நடிப்பு போய் சொல்கிறேன். இதை நீங்கள் பார்க்குறீங்க, உடனே என்னை தப்பாக எடுத்துக்கூடாது.
ஏன்னா அவர் ஃப்ரெண்டு தான், இது வரைக்கும் எதுக்கும் உதவி செஞ்சதே இல்லை. நான் ஏன் செய்யணும்? ஒருத்தர் எனக்கு திருப்பி உதவி செய்யலைன்னா நான் கட் பண்ணிடுவேன். செஞ்சுட்டு எங்கே கவலைப்படணும், எங்கே அழுகணும், எங்கே புலம்பணும்? இன்னொரு நாள் உண்மையிலேயே கார் எடுத்துகிட்டு மதுரைக்கு போயிட்டு இருக்கேன். பல்லடம் தாண்டிட்டேன். ஃபோன் பண்ணுறான் ஒரு ஃப்ரெண்டு, மச்சான் கார் வேணுங்கிறான். பாருங்க, இப்பவும் போய் சொல்லுவேன், மச்சான் வீட்டில் தான் சும்மா இருக்கேன், உனக்கு கார் கொடுக்குறேன், இன்னும் 2 ஹவர்ஸில் கார் வந்துடும், நானே பெட்ரோல் போட்டு கொடுத்துட்றேன், டிரைவர் அனுப்புகிறேன், போடா மச்சாங்கிறேன். ஏன்? அந்த ஃப்ரெண்டு நல்ல ஃப்ரெண்டுங்க, அவங்க எனக்காக என்ன வேணால் பண்ணுவாங்க. புரிஞ்சுக்கணும். என்ன பண்ணுவேன்னா, யாரெல்லாம் என் மேலே அன்பாக இருக்காங்களோ, என் மேலே பாசமாக இருக்காங்களோ, என்னை ஹெல்ப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அதை விட அதிகமாக பண்ணுவேன். யாரெல்லாம் என் மேலே பாசம் இல்லையோ, ஹெல்ப் பண்ணலையோ, டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு அன்பை கட் பண்ணிடுவேன், ஹெல்ப் பண்ண கட் பண்ணிடுவேங்க. அப்போ எனக்கு கஷ்டமே இல்லைங்கிறேங்க. நான் வருத்தப்பட வேண்டிய அவசியமே இல்லைங்க. புரிஞ்சுங்களா? நீங்கள்லாம் என்ன தப்பு பண்ணுறீங்கன்னா, உங்கள் கூட ஒருத்தர் இருப்பார், அவர் அன்பாக பார்த்துக்குவீங்க, உடம்பு சரியில்லாம படுத்திருப்பார், போய் போய் உடனே சாப்பாடு குடிப்பீங்க, சுடுதண்ணி குடிப்பீங்க, அவர் அப்படியே டேக் கேர் பண்ணிக்குவீங்க. நீங்கள் உடம்பு சரியில்லாம படுத்திருக்கும் போது அப்புறம் டிஃபன் செய்யலையாமா நீ, சரி நான் வெளியே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போகும். ஒன்று என்ன பண்ணணும்? கோபம் வரும்ல உங்களுக்கு. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, மறுபடியும் அவருக்கு ஹெல்ப் பண்ணிட்டு தான் இருக்கீங்க. அடுத்த முறை காய்ச்சல் வந்து படுக்கும்போது பக்கத்துலேயே போகாதீங்கிறது கேளுங்க. ஏங்க நான் படுத்திருந்தேன்ல, வரல இல்லை, சாரின்னு சொல்லுங்க. இதை சொல்வதற்கு துணிவில்லை என்றால், தில் இல்லை என்றால் கஷ்டப்படுங்க. புரியலைங்க, எதுக்கு பயப்படுறீங்கன்னே புரியலைங்க. எல்லாரும் பயப்படுறீங்க, சமுதாயத்துக்கு, குடும்பத்துக்கு பயப்படுறீங்கல்ல. நல்லா இருக்கீங்களா? நல்லா இல்லை, அப்புறம் பயப்படணும்? புரிஞ்சுக்கங்க, இதுதான் ஃபார்முலா. அதாவது Attitude வேற, பாத்திரம் வேற. அப்போ நான் என்ன பண்ணுவேன்னா, எனக்கு உலகத்தில் ஒரு 1 லட்சம் பேர் தெரியல, 1 லட்சம் பேர்த்துக்கு நான் வேற வேற Attitude வச்சிருக்கேங்க. புரிஞ்சுக்கங்க. இது மனப்பாடம் பண்ணி வைக்கல, அது ஆட்டோமேட்டிக் டிசைன். எனக்கு யாரெல்லாம் ஹெல்ப் பண்ணுறாங்களோ, உதவி செய்கிறாங்களோ அவங்கள உதவி செய்வேன், யாரெல்லாம் டிஸ்டர்ப் பண்ணுறாங்களோ உதவி செய்ய மாட்டேங்கிறது வச்சிருக்கிறேன். அப்போ என்ன பண்ணுவேன், ஆட்டோமேட்டிக்காக அதை பண்ணுறேங்கிறேங்க. இதுக்காக நான் எழுதியெல்லாம் வைக்கிறது இல்லை, இவங்களுக்கு அப்படியெல்லாம் இல்லை. ஒருத்தவங்க வரும்போது நம்ம புரியுதில்லை, பல சில ஞாபகம் இருக்குல்ல, அப்ப நான் பண்ண மாட்டேங்கிறேங்க. புரிஞ்சுக்கங்க. நாமெல்லாம் எங்கே தப்பு பண்ணுறோம் தெரியுமா? நமது பாத்திரத்தை எல்லாத்துக்கிட்டையும் காட்டுறோம். காமிச்சிங்கன்னா வாழ்க்கையில கஷ்டப்பட்டே இருப்பீங்க.
நல்ல குணத்தை 100 பேர்த்துக்கிட்ட காமிக்கிறீங்க, ஒரு 4 பேர் டிஸ்டர்ப் பண்றாங்க இல்லையா, இதுதான் உங்க லைஃப்ல பிரச்சனைங்கிற. 100 பேர்த்துக்கிட்ட அன்பு காட்டுறீங்க, உதவி செய்யறீங்க, நல்லா இருக்கீங்க, ஒரு 4 பேர் திருப்பி கொடுக்கல உங்களுக்கு. அவங்க நினைச்சு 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 வருத்தப்படுறீங்கல்ல, இதுதான் உங்க நோய், இதுதான் மன பிரச்சனை. நான் பண்ணுவேன், அவங்கள கட் பண்ணிடுவேன், அவ்வளோதான். ஹெல்ப் பண்ண மாட்டேங்க, முடிஞ்சுதுங்க. அந்த ஃபார்முலாவுக்கு வரணுங்க. உடனே சொல்லிட்டு இருக்கக்கூடாது போய் இனிமேல் உதவி அப்படி சொல்லிட்டுலாம் இருக்கக்கூடாது. நூதனமாக பண்ணணும். ஒரு பையன் உங்களுக்கு மரியாதையாக கொடுக்கறது இல்லை, நீங்கள் கொடுக்குறீங்க, கொடுத்தீங்கன்னா அந்த பிரச்சனை வருங்கிறங்க. புரிஞ்சுக்குங்க. இதில் ஹஸ்பண்டு பையன்லாம் பிரிக்க மாட்டாங்க, எல்லாத்துக்கும் ஒரே ரூல்ஸ். உங்களை பயமுறுத்தி வச்சிருக்காங்க. நான் என்ன கேட்குறேன், அவங்க உங்களை டிஸ்டர்ப் பண்றாங்கல்ல, அதுக்கு அவங்க யோசிக்கல. எங்க நீங்க அவங்களை டிஸ்டர்ப் பண்ணலீங்க, கொடுக்கறத நிறுத்துறீங்க, அதுக்கே யோசிக்கிறீங்க. அவங்க உங்களை கஷ்டப்படுத்துறாங்க, அதுக்கே யோசிக்கல. புரிஞ்சுங்களா? நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க பிரச்சனை வந்துடும் வராதுன்னு சொல்றாங்க. அதுக்கு தான் ஒரு உதாரணம் சொன்னேன். அந்த புன்னகை மன்னன் படத்துல அந்த ஒரு பையன் ஒரு அடி அடிங்க போயிடுவாங்க. கெட்ட காரியம் பண்றவங்கெல்லாம் நாம புரிஞ்சிருச்சுன்னு தெரிஞ்சா டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. நீங்க திருப்பி அடிக்க வேண்டாம், உங்களுக்கு புரிஞ்சிருச்சு, உங்களுக்கு புரிஞ்சிருச்சு அவங்க கெட்டவங்கன்னு ஒரு ஆட்டிடியூடு காமிச்சிங்கன்னா அவங்க என்ன பண்ணுவாங்க, ஓஹோ புரிஞ்சுட்டாங்கன்ட்டு நிறுத்திட்டு போயிடுவாங்க. டைம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. வேற யார்ட்டையாவது டிஸ்டர்ப் பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. செஞ்சு பாருங்க, ஆச்சரியமா இருக்குங்க. இப்போ நீங்க கேட்குறீங்களா, இதே கேள்வி தான் எல்லாருக்குங்க. அவரு காய்ச்சல படுத்திருக்கும் போது மனைவி உதவி செய்றீங்க, நீங்க காய்ச்சல்ல படுத்து உதவி செய்யல. அடுத்த முறை அவரு காய்ச்சல் வரும் உதவி செய்யலைன்னா திட்டு வரா இல்லையா, அடிப்பாரா இல்லையா, கேவலமா? அப்ப என்னங்க நீங்க இழிச்சு வாயா? நான் கேட்குறேங்க. அப்போ நீங்க இழிச்சு வாயின்னு எழுதிக்கிங்கிறேங்க. தப்பா எடுத்துக்காதுங்க, புரியிருக்கா பேசுறேன். அதை மாற்றாத வரைக்கும் அடுத்த லெவலுக்கு போக முடியாதுங்க. நீங்க அன்பு பாசம்னு சொல்லுங்க. இங்க கான்செப்ட் என்னன்னா, நல்ல குணங்களை எல்லாத்திடமும் காமியுங்கள், அவர்கள் திருப்பி கொடுக்கவில்லை என்றால் நிறுத்துங்கள். இதான் பாயிண்ட், புரிஞ்சுக்கங்க, கிளியரா சொல்றேன். நல்ல குணங்களை மற்றவரிடம் காமியுங்கள், அவர்கள் உங்களுக்கு திரும்பி கொடுக்கவில்லை என்றால் நிறுத்துங்கள். நான் நிறுத்த மாட்டேன், நிறுத்த முடியல, வேற வழி இல்லைன்னா புலம்பாதீர்கள். அவ்வளவுதான், சிம்பிள். நம்ம என்ன பண்றோம், நிறுத்தவும் முடியல, புலம்பிகிட்டே இருப்போம் 10 வருஷமா. ஸோ புரிஞ்சுக்கங்க, நான் ஒருத்தர்கிட்ட பழகிறத பார்த்து தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்ககிட்ட அப்படி நடந்துக்குவேன், உடனே இவரு மோசமானவர் நினைச்சுக்காதீங்கிறாங்க. அந்த இடத்துல அவங்ககிட்ட அப்படி நடந்துக்கிறேன், அது அவங்க முடிவு பண்ணியிருக்காங்க. நான் கண்ணாடி மாதிரி, நான் கண்ணாடி மாதிரிங்க, நீங்கள் எப்படி பிஹேவ் பண்ணுறீங்களோ நான் பிஹேவ் பண்ணுவேன். இந்த Character வந்துட்டீங்கன்னா வாழ்க்கையில் கஷ்டமே வராதுங்கிறங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா அவங்களுக்கு உதவி செய்யல முடியல, அதுக்கு வருந்துறீங்க. காய்ச்சல் வந்து படுத்திருப்பாரு, நீங்கள் பக்கத்திலே போக மாட்டீங்க, ஆனால் புலம்பிகிட்டே இருப்பீங்க, ஐயோ ஐயோ ஹெல்ப் பண்ணலையேன்னு. ஒன்று ஹெல்ப் பண்ணிட்டு புலம்புவீங்க, இல்லை ஹெல்ப் பண்ணாமல் புலம்புவீங்க. நான் என்ன சொல்கிறேன், புலம்பாதீங்க. மீண்டும் சொல்கிறேன், நல்ல குணங்களை நல்ல பாத்திரங்களை மற்றவரிடம் காமியுங்கள், எல்லாத்துக்கிட்டையும் காமிங்க. அவங்க பிஹேவ் பண்றதை பொறுத்து நீங்க மாறுங்க. அதுக்கு பேரு Attitude. எங்க மாமா கொஞ்சம் வசதியானவர், எங்க குடும்பத்துக்கு அத்தனை பேரும் போய் காசு கேட்பாங்க, கடன் வட்டிக்கெல்லாம் இல்லை, சும்மா அவர் அப்படியே உட்காந்து பேசிட்டு அப்படியே அப்படியா அப்படின்னு பேசிட்டு கொடுத்துருவாரு. வட்டியெல்லாம் இல்லைங்க, திரும்பி கொண்டு கொடுக்கலாம். ரொம்ப வருஷம் எல்லாத்துக்கும் உதவி செஞ்சுட்டு இருந்தார். ஒரு நாள் ஒருத்தர் கொடுத்துருக்காரு, அவன் பணம் திரும்பி தரவே இல்லை. வீட்டுக்கு போயிருக்காரு. போன உடனே போடா அப்படின்னு திட்டிட்டாரு கெட்ட வார்த்தையில். வந்து உட்கார்ந்தவர், நான் எவ்வளோ பேர்த்துக்கு உதவி செஞ்சுருக்கேன், என்ன திட்டிட்டாரு கெட்ட வார்த்தைன்னு சொல்லி. அதுக்கப்புறம் யாருக்குமே காசு கொடுக்குறது இல்லை. புரிஞ்சுக்குங்க, இதான் நடந்துட்டுருக்கு. அப்போ என்ன பண்ணுன்னா, ஓஹோ சில பேர் தரமாட்டாங்க போல் இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு இனிமேல் ஆள் பார்த்து கொடுக்கணுமே தவிர கொடுக்கவே மாட்டேன்னு சொல்லக்கூடாது. நம்ம என்ன தப்பு பண்றோம்னா, ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுன்னா நமது கேரக்டரே மாத்திடுறோம், Attitude தான் மாற்றணும். ஒரு பொண்ணு ஒரு பையனை ஏமாத்திடுவாங்க. அந்த பையன் எல்லா பொண்ணையும் ஏமாற்றுவான். கேட்டால் கதை சொல்லுவான், ஒருத்தி ஏமாத்திட்டான், அட அவன் ஏமாத்தினா அவட்ட போய் நீ அடி, அதுக்கு என்ன ஊரில் புரிஞ்சுங்களா? இதை தப்பு நடக்குதுங்கிறங்க. ஒரு பிச்சைக்காரர் வரும்போது செல்போன் தூக்கிட்டு போனாருன்னு சொன்னோம்ல, உடனே பிச்சையே கொடுக்கறது இல்லை. என்ன பண்ணணும், அதுக்கப்புறமா பிச்சைக்காரர் வரும்போது உஷாராக இருக்கணும், திருட்டிட்டு போகிற அளவுக்கு இருக்கணுமே தவிர Character மாற்றக்கூடாதுங்க. மீண்டும் சொல்கிறேன், குணத்தை மாற்றாதீங்க, அவர்கிட்ட மட்டும் Attitude மாற்றுங்க, மற்றவங்கிட்ட நார்மலா இருங்கிற. நான் சிறு வயது முதல் எனக்கே தெரியாம இந்த மாதிரி வாழ்ந்துட்டு இருக்கேன். ஆக்சுவலாக இப்போ நான் பேசிகிட்டு இருக்கேன் இல்லைங்களா, ஒவ்வொன்றும் இது புக்கில் படித்தோம், ஒரு குருநாதர் சொல்லி கொடுத்தோம், நான் பேசலிங்க. நான் எப்படி வாழ்கிறேங்கிறதா கிளாஸ். பல வருடமாக இந்த மாதிரி மனுஷனோட பிரச்சனையை பார்த்து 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 நானாக ஒரு முடிவுக்கு வந்து ரூல்ஸ் எல்லாம் மாற்றி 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 இப்போ ஹாப்பியாக இருக்கிறேன். அதை சொல்லிக் கொடுக்குறேங்க.
இதுக்கு பேர்லாம் தெரியாதுங்க, நான் அப்படிதான் இருப்பேன். இப்பதான் பேர் வச்சு சிலபஸாக மாற்றிருக்கேன். இயல்பாகவே அப்படிதான் இருப்பேன். அப்புறம் யோசிக்கிறேன் இதுக்கு என்ன பேருன்னு. கிளாஸ் நடத்துறதுக்காக யோசிக்கும் பொழுதுதான் பேரெல்லாம் வருது. இப்ப இருந்து உங்கள் குணத்தை, நல்ல குணத்தை அதிகரிங்கள். எல்லாத்துக்கிட்டையும் அன்பாருங்க. உங்களுக்கு திரும்பி அன்பு கொடுக்கல, ஹெல்ப் பண்ணல, மரியாதை கொடுக்கலன்னா நீங்கள் அவர்களுக்கு மரியாதை கொடுக்காதீர்கள். கொடுத்துட்டு புலம்பாதீர்கள்.